யார் அந்த ஒற்றை தலைமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து அதிமுகவில் நடந்தது. ஆனா maithreyan அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சமயத்துல இபிஎஸ் கூட நின்னவர் தான். இபிஎஸ் பக்கம் போனாலுமே தனக்கான கட்சியில அங்கீகாரம் இல்லை அப்படின்னு அவரு வெளியில வந்து சொன்னது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு சலசலப்பையும் ஒரு நெருடலையும் தான் வந்து ஏற்படுத்தி இருக்கு. யார் இந்த maithreyan? அவர் கடந்து வந்த பாதை என்ன? அவருக்கு கட்சியில் வழங்கப்பட்ட முக்கிய பொறுப்புகள் என்ன? அதை பத்தின தொகுப்பை இப்ப பார்க்கலாம். ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவிலிருந்து அடுத்து அடுத்து வெளியேறும் முக்கிய புள்ளிகள், இதனால் அதிமுகவிற்கு ஏதும் பின்னடைவு ஏற்படுமா? இந்த செய்தியை தான் இப்போது இந்த தொகுப்புல பார்க்க போறோம். சில தினங்களுக்கு முன்னாடி அதிமுகவிலிருந்து அன்வர் ராஜா வந்து வெளியேறி திமுகவில் வந்து இணைஞ்சாரு. அப்பவே கட்சிக்குள்ள ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டுச்சு தான். ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா maithreyan, முன்னாள் ராஜ்யசபா எம்பி maithreyan அவர்கள் மறுபடியும் அதிமுகவிலிருந்து விலகி இப்ப திமுகவுல போய் இணைஞ்சிருக்கிறாரு. இதற்கான முக்கிய காரணமாக சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, கட்சிகளுக்குள்ள தனக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பு மரியாதையும் கிடைக்கல, தனக்கான அங்கீகாரம் வழங்கப்படலை அப்படின்னு கிசுகிசுக்கிறாங்க. இல்ல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி என்னைக்கு முடிவாச்சும் அன்னையிலிருந்து கட்சியில சில மூத்த அமைச்சர்களுக்கு இதுல உடன்பாடு கிடையவே கிடையாது. அதனாலேயே கட்சிக்குள்ள நிறைய போராட்டங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இப்ப வரைக்கும் அது வெளியே வரல. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல பாஜகவினுடைய தலையீடு அதிகமாக இருக்கு. இந்த கூட்டணியை பற்றி முடிவு செய்வதில் பாஜக தான் வந்துட்டு ரொம்பவுமே முனைப்பு காட்டுறாங்க. தன்னுடைய சிஎம் கேண்டிடேட் எடப்பாடின்னு கூட சொல்றதுக்கு அவங்களுக்கு வந்து மனசு வரல அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அதிமுகவில் ஓபிஎஸ் அண்ட் இபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு இரு அணிகள் உருவாச்சு இல்லைங்களா? அந்த இரு அணிகள் யார் அந்த ஒற்றை தலைமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து அதிமுகவில் நடந்தது. ஒரு கட்சியினுடைய பிளவே ஏற்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ் பக்கம் இணைஞ்சவங்க எல்லாருமே வந்து கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கினார் இபிஎஸ். ஆனா maithreyan அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா அந்த சமயத்துல இபிஎஸ் கூட நின்னவர் தான். இபிஎஸ் பக்கம் போனாலுமே தனக்கான கட்சியில அங்கீகாரம் இல்லை அப்படின்னு அவரு வெளியில வந்து சொன்னது பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு சலசலப்பையும் ஒரு நெருடலையும் தான் வந்து ஏற்படுத்தி இருக்கு. யார் இந்த maithreyan? அவர் கடந்து வந்த பாதை என்ன? அவருக்கு கட்சியில் வழங்கப்பட்ட முக்கிய பொறுப்புகள் என்ன? அதை பத்தின தொகுப்பை இப்ப பார்க்கலாம். புற்றுநோய் சிறப்பு மருத்துவரான maithreyan வந்து 1990கள்ல RSS இயக்கத்துல ரொம்ப தீவிரமா வந்து தன்னுடைய பங்களிப்பை வந்து வழங்கியிருக்காரு. பாஜகவில் இணைஞ்ச maithreyan பாத்தீங்க அப்படின்னா பின்னால பொதுச் செயலாளராகவும் இருந்திருக்கிறாரு. அதன் பின்னாடி சில காலத்துக்கு அப்புறமா பாஜகவினுடைய மாநில தலைவராகவும் வந்து ஒரு பணியாற்றி இருந்திருக்கிறாரு. பாஜகவிலிருந்து விலகி அதிமுகவில் இணைஞ்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவில் ராஜ்யசபா எம்பியா 3 முறை வந்து அவர் பதவி வகிச்சிருக்காரு. ஜெயலலிதா இறப்புக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஓபிஎஸ் இபிஎஸ்ன்னு சொல்லிட்டு இரு அணிகள் உருவாச்சு இல்லைங்களா? அப்ப வந்து கொஞ்ச நாள் ஓபிஎஸ் அணியில தான் இருந்திருக்கிறாரு. ஆனா அதுக்கப்புறம் அங்கிருந்து விலகி திரும்பவுமே வந்துட்டு edappadi palanisamy அணியில வந்து இணையிறாரு. அப்படி இணைஞ்சதுக்கு பிறகுதான் உள்ள வந்து நிறைய பூசல்களும் குழப்பங்களும் அவருக்குள்ள ஏற்பட்டிருக்கு. அதுக்கு பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா திரும்பவும் அவர் பாஜகவுக்கு போறாரு. மறுபடியும் அங்கிருந்துட்டு திரும்பவும் அதிமுகவுக்கு வராரு. அவர் வந்து கட்சி தாவல்ல ரொம்பவுமே கிங்கா இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதிமுக பாஜகன்னு தாவிக்கிட்டே இருந்திருக்கிறாரு நடுவில் கொஞ்ச காலம். இப்ப திரும்பவுமே பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவிலிருந்து விலகி திரும்பவும் திமுகவில் வந்து இணைஞ்சிருக்கிறாரு. திமுகவில் இணைஞ்சதுக்கு பிறகு அவர் சொன்னக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, தமிழகத்தை வந்துட்டு ஒரு மிகச்சிறந்த மாநிலமாக உருவாக்குவதில் ஸ்டாலினுக்கு முக்கிய பங்கு இருக்கு. கண்டிப்பா அவர் கூட வந்து இணைஞ்சு நான் சிறப்பாக பணியாற்றுவேன். இன்னொரு விஷயம், நான் திமுகவில் சிப்பாயா இணைஞ்சிருக்கேன், கண்டிப்பா அந்த சிப்பாய் சிறந்த வேலைக்காரராக இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, திமுக ஆட்சியில தான் மாநில சுயாட்சியானது காக்கப்படுது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் வந்து முன் வச்சிருக்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி முன்னாடி இருந்த போது பாத்தீங்க அப்படின்னா அதிமுக பாஜகவிற்கு ரொம்ப அடிமையாக இருந்தது, அடிமை சாசனம் எழுதி கொடுத்த மாதிரி இருந்தது, மாநில உரிமையே வந்து பறிப்போச்சு, மாநில உரிமை வந்து காக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரசியல் விமர்சகர்கள் வந்து தன்னோட கருத்தை வந்து முன் வச்சிருந்தாங்க. அதை மனசுல வச்சுதான் என்னமோ இவர் அப்படி சொல்லியிருக்காரு, திமுக ஆட்சியில மாநில சுயாட்சியானது காக்கப்படுது அப்படின்னு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது மக்களாகிய நீங்க தான் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லணும். பாஜக கையில அதிமுக சிக்கி தவிக்குது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்லியிருக்கிறாரு. வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு நாங்கெல்லாம் ஒரே கூட்டணியில இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கை கோத்துக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்தாலும், ஆனா உள்ளுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உள்ள புகைச்சல் இருக்கதானே செய்யுது அப்படின்றது இவர் ஸ்டேட்மெண்ட் மூலமா நம்மளுக்கு தெரிய வருது. இன்னமுமே நாங்க மட்டும் இல்லை, நாங்க ரெண்டு பேர் தான் இப்போதைக்கு வந்து வெளியே வந்திருக்கோம். ஆனா அதிமுக பாஜக கூட்டணியில பாத்தீங்க அப்படின்னா அதிமுக நிர்வாகிகள் பலருக்குமே வந்து இன்னும் குழப்பத்துல தான் இருக்காங்க. நம்ம இன்னும் இந்த கூட்டணியில நீடிக்கணுமா, நமக்கு இந்த கூட்டணி தேவையா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து அவங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. மைத்ரேயனுடைய இந்த பிரிவு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவிலிருந்து maithreyan வெளியேறியது கட்சிக்கு எந்த அளவிலையுமே கடுகளவும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு அதிமுக தரப்புல இருந்து சொல்றாங்க. இன்னும் பார்க்க போனா இபிஎஸ் வந்து அவர் கட்சியிலேருந்து நீக்கும் போது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு, கட்சியினுடைய மாண்பையும் நல்ல இதையும் வந்து அவர் சீர்குலைச்சிட்டாரு, அதனால அவர் கட்சியிலேருந்து நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே அவர் வந்து எதற்காக வெளியே போனார் அப்படிங்கிறது கண்டிப்பாக இபிஎஸ்க்கு தெரிந்திருக்கும். அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இன்னும் வந்து ஒரே ஒருத்தாய் வயிற்று பிள்ளைகள், நாங்கள் எல்லாமே ரொம்ப ஒத்துமையாக இருக்கிறோம், எங்களால் அடுத்ததுதான் நான் தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டணியில் இருக்கிறவங்க ரொம்ப தீவிரமாக இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவினுடைய கூட்டணிகள் அவங்க தேர்தலுக்கு மும்முரமாக தயாராகிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள், இன்னொரு பக்கம் seeman அவர்கள், இப்படி நான்கு முனை போட்டியாக எல்லா பக்கத்துல இருந்துமே வந்துட்டு பயங்கர காம்படிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சமயத்துல அதிமுகவிலிருந்து ஒவ்வொருத்தராக விலகுவது வந்துட்டு அதிமுகவுக்கு பின்னடைவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்காரங்களே வந்து சொல்லி இருந்தாலுமே, ஆனாலும் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன தோணுன்னா ஏதோ ஒரு கட்சிக்குள்ள ஏதோ பிரச்சனைகள் இருக்கும் போல அப்படின்ற ஒரு தோற்றத்தை தான் வந்து இது ஏற்படுத்துது. உண்மையிலேயே இது திமுகவுக்கு ஒரு சாதகமான பலனை கொடுக்குமா, அதிமுகவுக்கு என்ன மாதிரியான ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும், பாஜக என்ன நினைக்கிறது, இதெல்லாமே வந்துட்டு பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன, மக்களாகிய நாம் என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.